எல்லோருக்கும் வணக்கம். என்னோடய பசங்களை கடைக்கு அனுப்புனா நான் சொல்கிற பொருளை வாங்கிட்டு வரவே மாட்டாங்க. அதுக்கு பதிலாக வேறு ஒரு பொருளை வாங்கிட்டு வந்துடுவாங்க. இல்லைன்னா மறந்துடுவாங்க. என்னம்மா இந்த பொருளை அம்மா சொல்லவே இல்லையே, இந்த இந்த பொருளை போய் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொன்னால், அம்மா காசு கொடுங்க நான் மறுபடியும் வாங்கிட்டு வரேன் அப்படின்ட்டு காசை வாங்கிட்டு மறுபடியும் போய் வாங்கிட்டு வந்துடுவாங்க. என்னோடய பசங்களை பார்க்கும்போது என்னோடய சின்ன வயசு தாங்க ஞாபகம் வரும். எங்கள் அம்மாவும் கடைக்கு போக காசு கொடுப்பாங்க. எங்கள் அம்மா சொன்ன பொருளை கரெக்டாக வாங்கிட்டு வர மாட்டேன். ஒன்று மறந்துடுவேன், இல்லாட்ட வேறு ஒரு பொருளை வாங்கிட்டு வந்துடுவேன். அதே மாதிரி என்னோடய பசங்க பண்ணும்போது என்னோடய சின்ன வயசு தாங்க வர ஞாபகம் வருது. அதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்மளும் இப்படி தானே சின்ன வயசில் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்ட்டு. பொதுவாக எல்லா பெண்களுக்கும் வந்து சண்டே ஆயிடுச்சுன்னா வேலைகள் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் மற்ற நாள்களோட. மற்ற நாளில் வந்து பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு, ஹஸ்பண்டை வேலைக்கு அனுப்பிட்டு, நம்ம வீட்டு வேலையெல்லாம் எல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு ரெஸ்ட் எடுப்போம். ஆனால் சண்டே ஆயிடுச்சுன்னா அப்படி பண்ண முடியாது. மூணு வேளையும் நம்ம சமைக்கணும், பாத்திரம் கழுவணும், துணி துவைக்கணும், வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணணும். சாயந்தர டைமில் அவங்களுக்கு வீட்டில் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கணும். அன்னைக்கு நாள் முழுதும் நம்ம வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்க மாதிரி தாங்க இருக்கும், ஃபீலாக இருக்கும். அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா, காலையில் சமைச்சு முடித்த உடனே கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு பாத்திரம்லாம் எல்லாம் விளக்கி முடிச்சிருவேங்க. அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணிடுவேன். ஓரளவுக்கு வந்து பாத்திரம் விளக்கிலாம் முடிச்சுட்டு அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணிடுவேன் சமைக்கிறதுக்கு முன்னாடியே. ஏன்னா எப்படி நம்ம சண்டே ஆச்சுன்னா நான்வெஜ் தான் எடுப்போம். நம்ம சமையல் பண்ணுறதுலே நம்ம மும்முரமாக இருந்துட்டோம்னா அங்கே பாத்திரம் வந்து சேர்ந்துக்கிட்டே தான் போகும். அடுப்பையும் க்ளீன் பண்ண முடியாது, பாத்திரமும் சேர்ந்து சேர்ந்துடும். அப்போ நம்ம வேலைகள் வந்து ரொம்ப ஜாஸ்தி தானே ஆயிரும். பாத்திரம் மேலும் மேலும் சேர்ந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா. நம்ம சமைச்சிட்டு இருக்கும் போதே ஒவ்வொரு டப்பாலையும் நம்ம மளிகை சாமான்லாம் நம்ம போட்டு வச்சுருப்போம். அதை எடுத்து யூஸ் பண்ணும் போது நம்ம அடுப்பு சைடே வச்சிடுறோம். அதை எடுத்து வைக்கிறதுக்கு அங்கனே எல்லாம் மொத்தமாக வந்து நம்ம வச்சுறதுனால கடைசியில் முடிஞ்சால் போட்டு எல்லாம் அங்கனங்கனே இருக்கும். சமைக்கும் போதே நம்ம எங்கனக்குள்ளே நம்ம அந்த டப்பா எடுத்தோமோ அதை அப்படியே எடுத்த இடத்துல நீங்கள் வச்சுருங்க. அப்படி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு வேலை குறையும். வே அந்த இடத்துல டப்பா இல்லாமல் அந்த வேலைகள் வந்து குறையும், நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். என்னோடய பசங்க லீவு நாள்னால் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. வெங்காயம் வெட்டி கொடுக்குறது, புதினா க்ளீன் பண்ணுறது, பூண்டு உரித்து கொடுக்குறது, இந்த மாதிரிலாம் எனக்கு நிறைய உதவி செய்வாங்க. லீவு நாள் ஆச்சுன்னா அம்மா கொடுங்க நான் வேலைகள் செய்கிறேன், நீங்கள் வந்து சமையல் வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து சிக்கன் பிரியாணி தாங்க. எனக்கு ரொம்ப சிக்கன் பிரியாணி பிடிக்கும். அதுக்கு சைடிஷாக வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தாங்க இன்றைக்கி பொரிச்சிருக்கேன். எங்கள் வீட்டில் இன்றைக்கி ரெண்டு தான், chicken biryani, chicken sixty five தாங்க எங்கள் வீட்டில். சண்டே உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு நீங்கள் மறக்காமல் சொல்லுங்கள். வேலைகள் பார்க்கும்போது நான் அப்பப்போ எல்லா வேலையை அடுப்பெல்லாம் தொடச்சதுனால பாருங்கள், இப்படி தான் என்னோடய கிச்சன் இப்படி தான் இருக்கும். நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும் போதே நான் கிச்சனை ஓரளவுக்கு நான் மெயின்டைன் பண்ணி தொடச்சிருவேங்க. பாருங்கள், நான் சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது என்னோடய கிச்சன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்படி தாங்க இருக்கும். ஓரளவுக்கு நம்மளே வந்து எடுத்த பொருளை அங்கனே வச்சுட்டு நம்ம அடுப்பை அப்பப்போ தொடச்சிட்டு நம்ம வேலையை கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் நேரம் உட்காந்து நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம். இது தாங்க நான் செஞ்ச சிக்கன் பிரியாணி எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா இருக்கா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.